ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 454வது ஸ்லோகம். சரணகமலம் ஏதத் ரங்கநாதஸ்ய நித்யம் சரணம் இதி ஜனானாம் தர்சயந்தி யதாவத் பிரதிபதமபி ஹிருத்யம் பாதுகே ஸ்வாதுபாவாத் அனுவததி பரம் தே நாதம் ஆம்னாய பங்க்திஹி. சாரி, சரணகமலம் ஏதத் ரங்கநாதஸ்ய நித்யம் சரணம் இதி ஜனானாம் தர்சயந்தி யதாவத் பிரதிபதம் அபி ஹிருத்யம் பாதுகே ஸ்வாதுபாவாத் அனுவததி பரம் தே நாதம் ஆம்னாய பங்க்திஹி. ஆம்னாய பங்க்திஹி, ஆம்னாயனா வேதங்களுடைய ஒரு கூட்டம், பங்கினா வரிசை, வேதங்களின் வரிசை. அனுவதத்தி திருப்பி சொல்கிறதாம். எதை திருப்பி சொல்கிறதுன்னு நான் பார்ப்போம். பாதுகே பாதுகையே ஏ தத் ரங்கநாதஸ்ய இந்த ஸ்ரீரங்கநாதனுடைய சரணகமலம் திருவடித்தாமரைகள் தான் நித்தியம் சரணம் இதி எப்பொழுதும் நமக்கு புகலிடம் என்று யதாவத்து எடுத்து வைக்கும். பிரதி பதம் அப்பி ஒவ்வொரு அடியிலும் ஹிருத்யம் மனம் கவரும் சுவாதுபாவாது உமது இனிய ஸ்வபாவத்தினால் ஜனானாம் ஜனங்களுக்கு தர்சயந்தி தெரியப்படுத்துகிறீர். அர்த்தமாக உங்களுக்கு இந்த ஸ்ரீரங்கரம் சாரி சாரி இந்த ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடித்தாமரைகள் தான் எப்பொழுதும் நமக்கு புகலிடம் என்பதை அந்த பெருமாள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் புரிஞ்சு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மனம் கமரும் உமது இனிய சுவாவத்தினால் ஜனங்களுக்கு தர்சயந்தி தெரியப்படுத்துகிறீர். இதுவரையிலும் அர்த்தம் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆம்நாய பங்கி முன்ன சொன்ன மாதிரி பெருமானை பின்தொடரும் வேத வரிசைகளும், பெருமான் போகிற பின்னாடி வேத பாராயணம் வரும். இந்த பெருமானை பின்தொடரும் வேத வரிசைகளும் பரம புருஷனை பற்றிய தேநாதம் உமது வார்த்தைகளையே அனுவததி அப்படியே திருப்பி சொல்லுகின்றன. அனுவததினா என்ன? முதல்ல இந்த பாதுகை மணிகள் சொல்லித்தோம் அதே வேதம் சொல்கிறது அப்படின்னு சுவாமி தேசிகன் அருளி செய்கிறார். என்ன மணிகள் என்ன சொல்லித்து? ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடி தாமரைகள் தான் நமக்கு எப்பொழுதும் கதி புகலிடம் சொன்னார். அதே திருப்பி சொல்கிறது தான் வேத வரிசைகள். இதுதான் இந்த ஸ்லோகத்தினோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். சரணகமலம் ஏதத் ரங்கநாதஸ்ய நித்யம் சரணம் கிதி ஜனானாம் தர்சயந்தி யதாவத் பிரதிபதம் அபி ஹிருத்யம் பாதுகே ஸ்வாதுபாவாத் அனுவததி பரம் தே நாதம் ஆம்நாய பங்கி. பங்கின்னா வரிசைன்னு அர்த்தம். ஆம்நாயனா வேதங்களின் வரிசை சொல்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமோ.